பிரான்சின் தீவிர வலதுசாரி தலைவர் MARINE LE PEN ஐரோப்பிய நாடாளுமன்ற நிதியிலிருந்து 4 மில்லியன் யூரோக்களுக்கு மேல் தவறாக பயன்படுத்தியதாக பாரிஸ் நீதிமன்றம் அவருக்கு எதிராக தீர்ப்பளித்தது. லூபெனுக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனையுடன் 2 ஆண்டுகள் இடைநீக்கம் செய்தும் மேலும் 5 ஆண்டுகள் அதிபர் பதவியில் போட்டியிடவும் தடை விதிக்கப்பட்டது. தான் பொது பதவிகளுக்கு போட்டியிடுவதை தடை செய்யும் நடவடிக்கையை ஜனநாயக படுகொலை என குற்றம் சாட்டியிருக்கிறார். உலகெங்கிலும் உள்ள தேசியவாத மற்றும் மக்கள்வாத பிரமுகர்கள் அவருக்கு ஆதரவளிக்க விரைந்ததால் கோபமடைந்த லூபென் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதாக அறிவித்தார். யார் இந்த MARINE LE PEN? Marine Le Pen ஒரு பிரெஞ்சு வழக்கறிஞர் மற்றும் அரசியல்வாதி. அவர் 2012, 2017 மற்றும் 2022 ஆண்டுகளில் பிரெஞ்சு ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட்டார். தீவிர வலதுசாரி தேசிய பேரணியின் உறுப்பினரான இவர் 2011 முதல் 2021 வரை அதன் தலைவராக பணியாற்றினார். 2017 முதல் பாஸ்டிக் அலைஸின் 11வது தொகுதிக்கான தேசிய சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். ஜூன் 2022 முதல் சட்டமன்றத்தில் தேசிய பேரணியின் நாடாளுமன்ற கட்சித் தலைவராக லூபென் பணியாற்றி வருகிறார். லூபென் முன்னாள் கட்சித் தலைவர் ஜீன் மேரி லூபெனின் இளைய மகள். லூபென் 1986இல் FNஇல் சேர்ந்தார். 2011ஆம் ஆண்டில் 67.6% வாக்குகளுடன் அவர் FNஇன் தலைமை பொறுப்பேற்றார். புரூனோ கோல்னிஷை தோற்கடித்து 1972இல் கட்சியை நிறுவியதிலிருந்து கட்சியின் தலைவராக இருந்து வந்த தந்தையையே 2015இல் கட்சியிலிருந்து வெளியேற்றினார். உலகமயமாக்கல் மற்றும் பன்முக கலாச்சாரத்தை தீவிரமாக எதிர்த்து வந்தார். 2022 ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்தபோது அதை அவர் கடுமையாக கண்டித்தார். ஆனால் போர் முடிந்தால் ரஷ்யா மீண்டும் பிரான்சின் நட்பு நாடாக மாறக்கூடும் எனவும் அறிவித்தார். காசா போரின் போது அவர் இஸ்ரேலை ஆதரித்துள்ளார். பல்வேறு சர்ச்சைகளுக்குள்ளான லூபென்னை 2011 மற்றும் 2015 ஆண்டுகளில் உலகின் மிகவும் செல்வாக்குமிக்க 100 நபர்களில் ஒருவராக டைம் பத்திரிகை அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.